Hello friends, madam phone பண்ணி மீன் கடைக்கு போ குமார் அப்படின்னு நிற்கிறாங்க. போய் மீன் வாங்கின்னு வருவோம்.
என்னடா சம்மந்தமே இல்லாமல் மீன் வாங்கினார் சொல்கிறாங்களே, ஒரு வேளை ஓனர் நைட்டு ஒரு நைட்டாக வந்துட்டாரோ ஊருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் இருந்தேன். பார்த்தா மேடத்தோட அப்பாவும் தம்பியும் சவுதிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கோசரம் தான் மீன். காரு வெளியே நின்று இருந்துச்சு, அதை பார்த்தா கன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா சவுதி ஃப்ளைட் நம்பரு காரில் வாங்கின்னு போய் தருவோம். எத்தனை கிலோ ஆர்டர் பண்ண போகிறாங்களோ, நம்மளுக்கு மீன் அதிகமாக வருமோ கம்மியாக வருமோ தெரில. ஒரு சந்தேகத்தோடு போவோம் கடைக்கு. மீன் எல்லாம் அதிகம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் வாங்கின்னு வர சொன்னது அந்த வெள்ளை கலர் வாவல்ன்றாங்களே அந்த மீன் தான். இந்த மீன் தான் வாங்கின்னு வர சொன்னாங்க. இதில் வந்து எல்லா கண்ட்ரியும் இருக்குது. ஈரான், குவைத்தி, இந்தியா அப்படின்னு பல கண்ட்ரி இருக்கும். கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் மாறும். ஆறு தினார், பத்து தினார், பதினஞ்சு தினார், ஒரு கிலோ வந்து இருபத்தெட்டு தினார் வரைக்கும் போகும் இந்த மீன். இப்போ எங்கள் வீட்டில் இதுதான் வாங்கின்னு வர சொன்னாங்க. அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. காசும் மொபைல் மூலயமா பே பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இந்த டைப் மீன் பத்து கிலோ ஒருத்தர் கேட்டாருன்ட்டு புது பாக்ஸ் எடுத்துன்னு வந்து ஓப்பன் பண்ணி அதுலேருந்து எடை போட்டு அந்த அண்ணனுக்கு கொடுத்தாங்க. இந்த பெரிய வாவல் வந்து அவங்களுக்கு, இந்த சின்ன வாவல் வந்து எனக்கும் வீட்டு பணிப்பெண்களுக்கும். அதுக்கப்புறம் சின்னதாக அந்த கெண்டை மாரி இருக்குமே அது ஒரு கிலோ, அவ்வளோதான். வீட்டுக்கு வாங்கின்னு வந்தாச்சு. எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வச்சுட்டு ஃபோட்டோ பிடிச்சி மேடத்துக்கு அனுப்புனா அவங்க பார்த்துட்டு வீட்டு பணிப்பெண்ணு சொல்லி எடுத்துக்குவாங்க மேலே.
பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் பெப்சி, செவனப்பு, அப்புறம் பெப்பர் தூள், அப்புறம் அந்த மேகி சாட் மசாலா மாதிரி ஒன்று இருக்குமே, அது வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க. போய் வாங்கின்னு வரலாம்.
பெப்பர் பாக்கெட் ஒன்று, பிளாக் பெப்பர் பாக்கெட், அப்புறம் பெப்சி பற்றி கேட்டாங்க. பெப்சி டயட்டில் கேட்டாங்க, அது ஒரு பத்து எடுத்துக்கலாம் சின்னது. அப்புறம் சின்னது செவனப் அஞ்சு கேட்டாங்க. மொத்தம் பதினஞ்சு. பெப்சி பத்து, செவனப் அஞ்சு, பதினஞ்சு. இதில் ஒரு அஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மேகி அந்த சாட் மசாலான்றாங்களே அந்த பாக்ஸ், அது பெருசு ஒன்று. சின்னதும் இருக்குது, சின்னது வேணாம், பெருசு தான் ஃபோட்டோ அனுப்பிட்டாங்க. அதில் நம்ம பெருசே ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த ஸ்லைடர் பன்னு இது ஒன்று கேட்டாங்க. அப்புறம் இதிலே வந்து நீட்டு டைப்பில் ஒன்று இருக்கும், அந்த பன்னு ஒன்று கேட்டாங்க. இது எல்லாம் ஃபோட்டோ அனுப்புனாங்க. இதை பார்த்து நம்ம வாங்கின்னு போக வேண்டியது தான். பெரும்பாலும் ஃபோட்டோ தான் அனுப்புவாங்க எல்லாருக்கும்.
நாலு தினார் ஆச்சு. நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா சம்திங் வரும். ஏன்னா ரேட்டு கொஞ்சம் நல்ல ரேட்டாக தான் போயின்னு இருக்குது. இதே இது மாதிரி லிஃப்ட்டில் வச்சு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புவோம். சாப்பாடு மீன் குழம்பு வந்திருக்கு. அந்த வாவல் மீனுன்னு அது வரல, வேற ஒரு மீன் வாங்கிட்டு வந்துல அந்த குழம்பு தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
தெரியுதா மீன் பீஸுங்க நல்லா ஒரு மூணு பீஸ் இருக்குது. டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நல்லா புளி கிளி ஊற்றிருப்பாங்களா?
தக்காளி கொச்சியில் மீன் குழம்பு போட்ட மாதிரி இருக்குது. பரவாயில்ல மீன். நான் எதிர்பார்த்தது வாவல் மீன் தான். பழைய பே வீட்டு பண்ணி மீன் இருந்தால் ஒரு முழு மீன் அப்படியே வந்திருக்கும். ஒரு வேளை நைட்டு எதனா கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. சாப்பிடுவோம்.
சிறப்பாக முடிஞ்சது லஞ்சு. பெப்சி கொடுத்து அனுப்பினாங்க. இதுக்கப்புறம் வெளியே போக மாட்டாங்க. நைட் டின்னர் சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியது தான். வெயிட் பண்ணுவோம் நைட் டின்னருக்கோசரம்.
நான் சொன்னல மதியமே நைட்டுக்கு வரும் அந்த வாவல் மீன் அப்படின்னு, அதுதான் வந்திருக்கு. வாவல் மீன் இதான் வந்திருக்கு. சாப்பிடுவோம். பல நாள் புலம்பல் இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. மீன் மீன் மீனுன்னு புலம்பின்னு தான் நல்லபடியாக மீன் சாப்பிட்டாச்சு. வேலையும் எதுவும் இல்லை. காலையில் மீன் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் முன்னாடி இருக்கிற கடைக்கு போயிருந்தோம். அதோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெளியே போகவே இல்லை. அதான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.